வார்த்தைகள் இல்லாத மௌனம் சொல்கிறாங்கல்ல, சும்மா இருக்கிறது கற்றுக்கிறது, அது செய்யுங்க.
ம்.
கொஞ்ச நேரம் சும்மா இருந்து பாருங்களேன். மனசில் எண்ணங்கள் வரும், அதை கவனிங்க. எதையும் வந்து தடுக்காதீங்க. எண்ணங்கள் வர்ற எண்ணங்களை கவனிச்சுட்டே உட்காந்துருங்க. கவனிக்க கவனிக்க அதனுடைய எண்ணத்தோட வீரியம் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஒரு கட்டத்தில் அங்கே கவனிக்கிறது மட்டும்தான் இருக்கும். அந்த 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 நிலையை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்க அந்த சாட்சி பாவமான அந்த நான்கிற தன்மைக்குள்ளே வாங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து மனதை வந்து உங்கள் விருப்பப்படி செயல்படுத்த முடியும். ஆனால் இதுக்கு பயிற்சி வேணும். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து கவனிங்க. அதே மாதிரி செயல்கள் நடக்கும்போது அதையும் கவனிக்கலாம். எது செஞ்சாலும் நம்ம இந்த உணர்வு, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்களை கோவப்படுத்துறாரு, அப்போ வந்து கோவப்படுறது எதுன்னு பாருங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க தானா அல்லது நமக்குள்ள இருக்கிற வேற பிரச்சனைகளா? ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று சொன்னார்னா நம்ம கோவம் வரும். அந்த கோவத்துக்கு காரணம் வந்து அவங்க மேல உள்ள அவங்க மேல உள்ள குற்றமா, நம்மளுக்குள்ள தேங்கி இருக்கிற நமக்கு மேலேயே நம்ம வரக்கூடிய குற்றமா, நம்மளோட இயலாமையின் மீது வரக்கூடிய குற்றமா, அதை கவனிக்கணும் போல. இது மாதிரி இந்த கவனிக்கிற தன்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதை ஒவ்வொன்றையும் பிரிச்சு, அதாவது வார்த்தைகளுக்கு இடையில பாருங்க அப்படிம்பாங்க. ஒரு வார்த்தைகள் சொல்லும்போது இந்த வார்த்தையை யார் சொல்றது, எதுக்காக சொல்றாங்க, எந்த சூழல்ல சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க சிந்திக்கும் போது தான் உங்களுக்குள்ள அந்த சிந்திக்கிறவன் உருவாகும். அந்த அப்பதான் வந்து நீங்க அதை விட்டு வெளியே வர முடியும். சொல்றதை யார் சொன்னாலும் எதையும் அப்படியே கேட்டுட்டு நம்ம மேம்படுத்த முடியும். இப்போ நம்ம இந்த சூழல், இந்த வார்த்தையை யார் சொன்னது, அவங்க எந்த சூழல்ல சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்க, அதனுடைய பலன் என்ன, நல்லதா கெட்டதா, யாருக்கு நல்ல பலன், யாருக்கு கெட்ட பலன், இது இது தொடர்ந்து இருக்குமா, இது ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நம்ம யோசிக்கணுமா இல்லை? இதெல்லாம் விஷ இதெல்லாம் வந்து வினாடிகள்ல நமக்குள்ள இருக்க ஆற்றல் செய்யும். நம்ம அதுக்கு அனுமதிக்கணும். அப்ப அனுமதிக்கிறது எப்படின்னா, முத வந்து இந்த கவனிங்க கவனிக்க கவனிக்க அதனுடைய வீரியம் குறைஞ்சிட்டே வரும். அந்த நேரத்துல தான் உங்களுக்குள்ள இருக்க சிந்திக்கிற தன்மை, அந்த சிந்தனைகள் வந்து இயல்பா நம்மளுடைய இறை குணங்களோட அடிப்படையில நம்ம வச்சு பழகணும். நம்மளுக்குள்ள உள்ள இயல்பான உணர்வுகளை நம்ம மதிச்சு அதை மேம்படுத்தணும். நன்றி.